ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆசிரியர்கள் பொதுமாறுதல் கலந்தாய்வு குறித்து பள்ளி கல்வி இயக்குனர் அவர்கள் சில அறிவுரைகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கி செயல்முறைகள் வெளியிட்டுள்ளார். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கோரி விண்ணப்பிப்பதற்கு முதலில் தற்போது பணிபுரிந்து வரும் பள்ளியில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நாளில் ஓராண்டு காலம் கண்டிப்பாக பணி முடித்திருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசிரியர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆசிரியரும் மாறுதலுக்கான விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கும் போது எமிஸ் இணையதளத்தில் தங்களுக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்ட இண்டிவிஜுவல் லாகின் ஐடியை பயன்படுத்தி எமிஸ் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள மாறுதல் கோரும் படிவத்தில் உரிய விவரங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். அவ்வாறு விண்ணப்பிக்கும் போது தாங்கள் சார்ந்த தகவல்கள் தவறுதலாக இருந்தால், உதாரணத்துக்கு டேட் ஆஃப் பர்த்தோ, ஜாயினிங் டேட்டோ, நேமோ, பள்ளியிலுடைய பெயரோ, மற்ற தகவல்கள் ஏதேனும் தவறாக இருக்கும் பட்சத்தில் அந்த எமிஸ் இணையதளத்திலிருந்து முதலில் இண்டிவிஜுவல் லாகின் ஐடியை பயன்படுத்தி லாகின் செய்யப்பட்டுள்ள அதிலிருந்து வெளியேறி தங்கள் பள்ளிக்கென ஒதுக்கப்பட்டுள்ள லாகின் ஐடியில் டீச்சர் ப்ரொஃபைல் சென்று தவறாக உள்ள விவரங்களை சரி செய்யப்பட்ட பின்னர் தான் மீண்டும் தங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின் ஐடியை பயன்படுத்தி அனைத்து விவரங்களையும் சரியாக பூர்த்தி செய்து சப்மிட் செய்திடல் வேண்டும். அவ்வாறு விண்ணப்பித்த ஆசிரியரினுடைய மாறுதல் விண்ணப்பத்தை இணையதளத்தில் பெற்ற பள்ளியின் தலைமை ஆசிரியர் பள்ளி லாகின் ஐடியை பயன்படுத்தி மேற்படி மாறுதலுக்கு விண்ணப்பித்த ஆசிரியரினுடைய பூர்த்தி செய்யப்பட்ட விவரங்களை வியூ செய்து அனைத்தும் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாங்கிறதை உறுதிப்படுத்தியவுடன், எஸ்ஆரோட கம்பேர் பண்ணி உறுதிப்படுத்தியவுடன் முதல் கட்டமாக பள்ளி தலைமை ஆசிரியர் அப்ரூவல் பண்ணணும். அதற்கு அடுத்து ஆசிரியர்களோட விண்ணப்பத்தை அப்ரூவல் செய்யப்பட்ட பின்னர் அதனை மூன்று நகல்கள் எடுத்து ஒன்றை வந்து பார்த்திங்கன்னா சார்ந்த ஆசிரியருக்கு சார்பு செய்துவிட்டு மற்றொரு பிரதியை சம்பந்தப்பட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் ஒப்படைத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாம் கட்டமாக முதன்மை கல்வி அலுவலர் தங்களுக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்ட லாகின் ஐடியை பயன்படுத்தி மேற்படி மாறுதலுக்கு விண்ணப்பித்த ஆசிரியரினுடைய பூர்த்தி செய்யப்பட்ட விவரங்களை வியூ செய்து அனைத்தும் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்த பின்னர் இரண்டாம் கட்டமாக செகண்ட் அப்ரூவல் செய்யணும். மாறுதல் கோரும் விண்ணப்பத்தில் முன்னுரிமை கோரி ஏதேனும் விண்ணப்பித்திருந்தால் அதற்கான உரிய அலுவலரால் அளிக்கப்பட்ட அந்த ஆதாரம் அட்டாச் பண்ணியிருப்பாங்களா, அந்த அட்டாச்சு ஃபைலை வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பித்த ஆசிரியர் தற்போது பணிபுரியும் பள்ளியில் மாறுதல் பெற்ற வகையை, அதாவது அவர் ஏற்கனவே பெற்ற மாறுதல் ஆணையை இங்கே அட்டாச் பண்ணியிருக்கணும். விருப்ப மாறுதல், மனமொத்த மாறுதலா, நேரடி நியமனமா, பதவி உயர்வா, நிர்வாக மாறுதலா, யூனிட் ட்ரான்ஸ்ஃபரா, சர்ப்ளஸ் ட்ரான்ஸ்ஃபரில் வந்தவங்களா போன்ற தகவல்களை எந்த வகை அப்படிங்கிறத உரிய ஆதாரத்தோட பதிவேற்றம் செய்திடல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
High school and higher secondary school H Ms அப்ளிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தலைமை ஆசிரியரும் தங்களுக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்ட இண்டிவிஜுவல் லாகின் ஐடியை பயன்படுத்தி எம்இசியில் வெளியிட்டிருக்கிற அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை உரிய விவரங்களை பதிவேற்றம் செய்யணும். அனைத்து விவரங்களையும் சரியாக பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம், சப்மிட் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மாறுதலுக்கு விண்ணப்பித்த high school and higher secondary school H M விண்ணப்பங்களை சம்மந்தப்பட்ட டிஇஓ அண்ட் சிஇஓ வந்து எஸ்ஆரோட கம்பேர் பண்ணி அவங்களுடைய லா டிஓசிஓவோட லாகின் ஐடியை பயன்படுத்தி அப்ரூவ் பண்ணுவாங்க. ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்களை டவுன்லோட் செய்து சம்மந்தப்பட்ட ஹெச்எம்ஸ் சைன் பண்ணி ஹை ஸ்கூல் ஹெச்எம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா DO ஆஃபீஸ்லையும், ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம்ஸ் வந்து சிஓ ஆஃபீஸ்லையும் ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. முதன்மை கல்வி அலுவலர்களுக்காக கலந்தாய்வு சார்ந்து வழங்கப்பட்டுள்ள அறிவுரைகளில் முக்கியமானதாக நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது, முன்னுரிமை அடிப்படையில் விண்ணப்பத்தில் காரணம் குறிப்பிடும்போது அதற்குரிய சான்றிதழ்கள் முதன்மை கல்வி அலுவலரால் சரிபார்க்கப்படணும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நிலவரப்படி அனைத்து வகையான ஆசிரியர்களினுடைய நிரப்பத்தகுந்த காலி பணியிட விவரங்களை, அதாவது eligible vacancy only, C O login ஐடியை பயன்படுத்தி எம்இசி இணையதளத்தில் அதற்கென உள்ள உரிய படிவத்தில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியரின்றி உபரி காலி பணியிடத்தை எக்காரணம் கொண்டும், அதாவது சர்ப்ளஸ் போஸ்ட் வித்தவுட் பர்சன், அந்த பிளேஸை எக்காரணத்தை கொண்டும் காலி பணியிடமாக கருதக்கூடாது, பதிவேற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து முக்கியமாக பார்க்கும்பொழுது டிப்ளாய்மெண்ட் கவுன்சிலிங், அதாவது இந்த பணி நிரவல் கலந்தாய்வுக்கு மட்டுமே இந்த நீட் போஸ்ட்டை காமிப்பாங்க. அந்த கூடுதல் தேவையுள்ள அந்த காலி பணியிடங்களையும் அதே இணையதளத்தில் சிஇஓட லாகின் ஐடியை பயன்படுத்தி உரிய படிவத்தில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் சார்ந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கும்பொழுது, ஹையர் செகண்டரியை பொறுத்த வரைக்கும் பயாலஜி சப்ஜெக்டில் பணிபுரியக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அப்ளிகேஷனை ஃபில் பண்ணும்போது தாம் பயின்ற மெயின் சப்ஜெக்டை, அது பாட்னியா, சுவாலஜா, பயாலஜா அப்படிங்கிறத கண்டிப்பாக குறிப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்பௌஸ் ப்ரியாரிட்டியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி பணிபுரியும் இடத்திற்கான அந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் முப்பது கிலோமீட்டர் இருக்கணும். முப்பது கிலோமீட்டருக்கு மேல் இருந்தால் தான் அவங்க ஸ்பௌஸ் ப்ரியாரிட்டியில் வருவாங்க. மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது மனமொத்த மாறுதல்களை பொறுத்தவரை அல்லது யூனிட் ட்ரான்ஸ்ஃபர், அலகு விட்டு அலகு மாறுதல் அல்லது துறை மாறுதல்களை பொறுத்த வரைக்கும் பொது மாறுதல் கலந்தாய்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பரிசீலிக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டாங்க. மாவட்டத்திற்குள் மாறுதல், அதாவது உள் மாவட்டத்திற்கு மாறுதல் கோரி விண்ணப்பித்த ஆசிரியர்கள் தங்களுக்குரிய அந்த டேர்ன் வரும்பொழுது அந்த மாவட்டத்தில் தங்களுக்கு மாறுதல் பெற்றுக்கொள்ள விருப்பமுள்ள காலி பணியிடம் எதுவும் இல்லை அப்படின்னா not willing அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வெளில வந்துடலாம். பின்னர் உள் மாவட்டத்திற்கான கலந்தாய்வுலாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இறுதியாக மீதமுள்ள, அதாவது ரிசல்டன் வேக்கன்சின்னு சொல்லுவாங்க, அந்த மீதமுள்ள காலி பணியிடங்களில் அவ்வாறு not willing தெரிவு செய்தவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை உள் மாவட்டத்திற்குள் மாறுதல் பெற வாய்ப்பு அளிக்கும் வகையில் அவர்களினுடைய அந்த சீனியாரிட்டி முன்னுரிமைப்படி வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்டர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர் கோரி விண்ணப்பித்தவங்க, அதாவது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம் விட்டு மாவட்டம் கோரினவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது தற்போது பணிபுரியும் மாவட்டத்தினை தவிர்த்து பிற மாவட்டத்தில் உள்ள காலி பணியிடத்தை தான் தெரிவு செய்யணும். தனியரினுடைய தற்போது பணிபுரியும் மாவட்டம் எமிஸ் இணையதளத்தில் கண்டிப்பாக காண்பிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. மாறுதலுக்கு விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் உள் மாவட்டம், மாவட்டம் விட்டு மாவட்டம், வித்தின் டிஸ்ட்ரிக்ட், இன்டர் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணவங்களுக்கு அவர்கள் உள் மாவட்டத்திற்குள் நடைபெறும் கலந்தாய்வில் கலந்து கொண்டு மாறுதல் ஆணை பெற்றவர்களாக இருந்தால் மாவட்டம் விட்டு மாவட்ட கலந்தாய்வில் கலந்து கொள்ள முடியாது. மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்து கலந்தாய்வு நடைபெறும் அன்றைய நாளில் அவங்க ஆப்சண்ட் ஆனாலோ அல்லது தாமதமாக வந்தாலோ கலந்தாய்வில் கலந்துக்க முடியாது. சீனியாரிட்டி லிஸ்ட்டெல்லாம் வெளியிட்டதுக்கப்புறம் திருத்தம் கோரி முறையீடுகள் இருந்ததுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா சிஇஓட லாகின் ஐடியை பயன்படுத்தி உரிய திருத்தம் செய்யப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மீண்டும் வந்து இறுதி முன்னுரிமை பட்டியல் final seniority list and final vacancy list வெளியிட்டதுக்கப்புறம் திருத்தமோ அல்லது முறையீடுகளோ ஏதேனும் இருப்பின் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உபரி பணியிடத்தை நிர்ணயிக்கும் போது அந்த உபரி பணியிடத்தில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் வந்து நாற்பது சதவீத மாற்றுத்திறனாளியாக இருந்தாலோ, நாற்பது சதவீதம் கண் பார்வையற்றவராக இருந்தாலோ, என்சிசி பொறுப்பில் இருந்தாலோ அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு. அவர்கள் பணி நிரவல் கலந்தாய்வில் எக்ஸம்ஷன் உண்டு, அவங்கள சர்ப்ளஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அடுத்த ஜூனியர் அந்த ஸ்கூலில் யாரோ அந்த சம்மந்தப்பட்ட பாடத்தில் அவர் தான் சர்ப்ளஸுக்கு உள்ளாவார். ஸோ இந்த ப்ரொசீடிங்கில் முக்கியமாக நம்ம மீண்டும் தெரிஞ்சுக்க வேண்டியது, நீட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பணி நிரவல் கலந்தாய்வுக்கு மட்டும்தான் காமிப்பாங்க. ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறதுக்கே மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா சம்மந்தப்பட்ட பள்ளியில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி ஓராண்டு காலம் பணிபுரிந்திருக்கணும். மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர், யூனிட் ட்ரான்ஸ்ஃபரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி பரிசீலிக்கப்படும். பொது மாறுதல் கலந்தாய்வில் விண்ணப்பிப்பதற்கான இணையதள விண்ணப்பம் மே பதிமூன்று முதல் ஓப்பன் ஆகிறது. மே பதிமூன்றாம் தேதி முதல் மே பதினேழாம் தேதி பிற்பகல் ஆறு மணி வரை எமிஸ் இணையதளத்தில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் விண்ணப்பிக்கலாம்.